திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் திமுக இந்துக்களுக்கு எதிராக ஒருதலைபட்சமான நிலைப்பாடு எடுத்ததை கண்டித்தும், தைப்பூசத் திருவிழாவுக்கு வாழ்த்து சொல்ல முன்வராததை கண்டித்தும் திமுகவைச் சேர்ந்த நெல்லை மாநகர முன்னாள் இலக்கிய அணி தலைவரும் ஈவேரா அண்ணாதுரை சிலை பராமரிப்பு கமிட்டி நிர்வாகியாக இருந்தவருமான சஞ்சய்குமார் அவர்கள் திமுகவிலிருந்து விலகி இந்து முன்னணி மாநில செயலாளர் குற்றாலநாதன் அவர்கள் முன்னிலையில் இந்து முன்னணியில் இணைந்தார்.
ஒரு பட்சமாக வந்து அரசாங்கம் வந்து முடிவு எடுத்திருக்காங்க. முடிவு எடுத்து அதில் ஒரு அரை மணி நேரத்தில் அனுமதி கொடுத்த அரை மணி நேரத்தில் 20,000க்கு மேலே ஆட்கள் வந்து கூடி அந்த போராட்டத்தை இது பண்ணுங்க. இது இன்றைக்கின்னு இல்லை, 1927லேருந்து திருப்பரங்குன்றம் மேட்ரு நடந்துட்டு இருக்கு. முத முதல்ல காங்கிரஸ் எம்எல்ஏ சின்ன கருப்பு தேவர்னு ஒருத்தர் ஆரம்பித்து அதுலேருந்து போராடின இது திருப்பரங்குன்றம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி ஆட்சி இருந்தாங்க, இதுக்கப்புறம் ஆட்சி இருந்தாங்க, ஏன் இந்த ஆட்சியில் மட்டும் இது பண்ணுறாங்கங்கிறது தெரியல. திமுக இந்து விரோத கட்சியாக மாறிட்டு இருக்கு.
பட்டனை ஸ்நாக்ஸ் எடுத்து விடு. ஏ பட்டனை.
இன்றைக்கு நம்முடைய இந்து முன்னணி பேரியக்கத்தில் சகோதரர் சஞ்சய்குமார் அவர் வந்து இணைஞ்சிருக்கிறாரு. சஞ்சய்குமார் அவர்கள் திமுகவினுடைய முன்னாள் நெல்லை மாநகர இளைஞரணியினுடைய இலக்கிய அணியினுடைய தலைவராக இருந்தார். இப்போது நம்முடைய இந்து முன்னணி பேரியக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டிருக்கிறார். மாநகரில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்த நபர். அது மாத்திரம் இல்லை, திருநெல்வேலி மாநகரில் இருக்கக்கூடிய திமுக சார்பில் பராமரிக்கக்கூடிய ஈவேரா சிலை, அண்ணாதுரை சிலை, இந்த ரெண்டு சிலையையும் பராமரிக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பை கடந்த 7 வருஷமாக செய்துட்டு வந்தவர் நம்முடைய சகோதரர் சஞ்சய்குமார் அவர்கள். சுப வீரபாண்டியன் அவர்கள் நடத்தக்கூடிய திராவிட பள்ளி, அந்த திராவிட பள்ளியில் பயிற்சி பெற்று அதற்கான சான்றிதழ்களை பெற்றவர். அப்படிப்பட்ட திராவிட பாரம்பரியத்தில் திமுகவினுடைய அடிப்படை கொள்கை சித்தாந்தத்தில் வந்த ஒரு நபர் இன்றைக்கு இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தில் திமுகவினுடைய ஒருதலைபட்சமான நிலைப்பாடு, அதில் மனம் வேதனைப்பட்டும், அதே போல் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழருடைய கடவுளாக இருக்கக்கூடிய, தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய தைப்பூசத்திற்கு கூட தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து சொல்லாததுனாலையும் மனம் வேதனைப்பட்டு திமுக ஹிந்துவுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிற முடிவெடுத்து இன்றைக்கு நம்முடைய இந்து முன்னணி பேரியக்கத்தில் இணைந்திருக்கிறார்கள். அவரை இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக வருக வருகவென வரவேற்கிறோம்.